மகாமதுரம் ஸ்நாக்ஸ்னாலே மகாமதுரம், மனசுக்கு பிடிச்சது மகாமதுரம் ஸ்நாக்ஸ்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. நூட்களை படிக்கிறதுக்கே நேரம் இல்லாமல் பலரும் விழிகளை பிதுங்கிட்டு இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் தன்னோட கடினமான உடல் உழைப்பு தொழிலுக்கு மத்தியில் நூட்களை படைத்துக்கிட்டு இருக்காரு என் கூட இருக்கக்கூடிய எழுத்தாளர் கோதை சிவக்கண்ணன். அந்த சீருடையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், gas cylinder விநியோக ஊழியராக இருக்கக்கூடிய கோதை சிவக்கண்ணன் குழந்தைகளுக்காக 24 புத்தகங்களை எழுதியவர். விலங்குகள் கூறும் விசித்திர கதைகள், ஜீவகாருண்ய கதைகள் உட்பட 23 புத்தகங்கள் ஏற்கனவே வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில 24வது புத்தகம் விரைவில் வெளிவர இருக்கு. அவர் தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோதை சிவக்கண்ணன் பேர் என்ன சார்? அது என்ன சார், கோதை கிராமமா உங்க ஊர்? அதை சேர்த்து தான் எழுத ஆரம்பிச்சிருக்கீங்களா?
இல்லை, கோதை சிவகண்ணன் ஊர் கோதை கிராமம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்கும். பொதுவாக நான் பிரபஞ்சத்தை சக்தியின் வடிவமாக பார்க்குறேன். பெண் அப்படின்னு சொன்னால் கோதைங்கிற ஒரு சொல்லு இருக்குது. அதனால் சக்தியின் வடிவமாக மட்டும் அந்த கோதைங்கிறதையும் பேரில் சேர்த்து வச்சுக்கிட்டேன்.
கோதை சிவக்கண்ணன் 24 புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. நான் பார்த்தேன், நீங்கள் கடினமான ஒரு உடல் உழைப்பு தொழிலாளி. gas சிலிண்டரை தூக்கி தோளில் வச்சுட்டு நடந்து போய் வீடுகளில் சப்ளை பண்ணுவீங்க. ஒரு cylinder ஃபுல்லாக இருக்கும்போது எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 30 கிலோக்குள்ளே வரும்.
ஒரு 30 கிலோ கொண்ட எடை கொண்ட சிலிண்டரை தூக்கிட்டு அப்படியே நம்ம நடந்து போய் வீட்டில் வைக்கிறோம். ஒரு எம்டி சிலிண்டரை கொண்டு வரோம். எவ்வளோ உடல் வலிமையான வேலை அது. கிட்டத்தட்ட நீங்கள் தொடர்ந்து ஒரு 8 மணி நேரம் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு வீட்டில் போய் எப்படி எழுதுறதுக்கான சூழல் அமையுது?
இல்லை, அது cylinder போடுறது அப்படிங்கிறது என்னோடய குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை பார்க்க வச்சுட்டு, எழுத்துங்கிறது என்னுடைய ஆத்ம திருப்திக்கு வச்சுட்டு, நம்ம அந்த இந்த பிறந்திருக்கிறோம்ல, அந்த பிறப்புக்கு ஒரு அடையாளம் ஒரு அர்த்தம் அப்படி உருவாக்கணுங்கிறதுக்கு வச்சுட்டு தொடங்கப்பட்டதான் எழுத்து. அது சின்ன வயசுலேருந்தே எழுத தொடங்கிட்டேன். 24 புத்தகம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி ஒரு 8 13 வயசுக்குள்ளேயே எழுத தொடங்கிட்டேன். ராமலிங்கடிகளுடைய தீவிரமான தேடலில் ராமலிங்கடிகளை தொட்டு தொடர்ந்து போகச்சுமே எழுத்து எனக்குள்ளே தன்னாகல வெளிப்பட ஆரம்பிச்சு. அவன் அங்கேருந்து தொடங்க, இன்னும் சொல்ல போனால் என்னுடைய எழுத்தினுடைய பிதாமகன் சொல்லிட்டு ராமலிங்கடிகளை சொல்லலாம்.
ராமலிங்க அடிகளார் அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுறப்போ ஒரு ஆன்மீக புள்ளி. ஆனால் நீங்கள் சிறார் படைப்புகள் அதிகமாக எழுதியிருக்கீங்களா? அந்த சிறார் படைப்புகளையும் ஆன்மீகத்தையும் கனெக்ட் பண்ணுவீங்களா? நீதி நெறி
இல்லை, ராமலிங்களுடைய ஆன்மீகம் வந்து நம்ம கோயிலில் போய் செய்யக்கூடிய பக்தி அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து ராமலிங்கடி வந்து தத்துவம், ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையும் கடந்து ஒரு தத்துவ கோட்பாடு. அதை நம்ம உள்ளே போயிட்டே இருக்கலாம். அது திரும்பி ஆமாம் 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 ஆமாம்.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைங்கிறார்.
அவருக்கு வந்து உருவ வழிபாடு கிடையாது. எனக்கு இன்றைக்கும் அந்த விஷயந்தான், அது தாண்டி போயிட்டுருக்கு. அங்கே போச்சுமே நம்ம எது தேவையோ அது உள்ளேருந்து எடுக்கலாம்.
அது எனக்கு கிடைச்சிருக்க விஷயம் சிறார் சம்பந்தமான விஷயம், அதில் நல்லபடியாக நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. அதை நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன்.
நான் ஒரு கேள்வி முன்வைத்தேன். கடினமான உடல் உழைப்பு, கிட்டத்தட்ட 30 கிலோ எடை கொண்ட ஒரு cylinder டெய்லி தூக்கிட்டு போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 30-40 வீட்டிலேயே டெலிவரி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப டயர்டாயிரும்ல சார். அதுக்கெல்லாம் அப்பால எழுதணும் அப்படிங்கிற மனநிலை எப்படி வருது முதல்ல? ஏன்னா இப்போ நாங்களாம் ஒரு வேலைக்கு போயிட்டு வரோம், ஒயிட் காலர் ஜாப். அந்த ஜாப்புக்கு போயிட்டு வந்தோடனே அப்பாடா 6 மணி ஆயிடுச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு போய் அக்கடான்னு உட்காரணும் தானே தோணும். அதுக்கு மத்தியில் எப்படி எழுதுறதுக்கான ஒரு சூழல் நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க?
இல்லை, எழுதுறதுக்கு வந்து பசி தீர்றதுக்கு தான் நம்ம எல்லா விஷயங்களுமே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். எழுதுங்கிறது நம்மளை வந்து அடையாளப்படுத்திக்கிறது தான். இப்போ எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய விஷயம் அந்த எழுதக்கூடிய ஆற்றல், அது நான் வெளிப்படுத்தணும், எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு விஷயமாக நான் நினச்சி பார்க்கவே சிறார் பக்கம் அது என் பார்வை போக ஆரம்பித்து அதிலிருந்து தொடங்கின விஷயந்தான் அந்த இது.
இப்போ ரொம்ப குறிப்பாக சிறார் இலக்கியம், முதல்ல சிறார் இலக்கியம் நீங்கள் படைத்த முதல் புத்தகம் எது? அதுக்கான சூழல் எப்படி அமைஞ்சது?
வெற்றிக்கு வழிகாட்டும் நீதி கதைகள்னு சொல்லிட்டு அதுதான் முதல் நூல். அதுக்கான சூழல் வந்து நான் ஆரம்பத்தில் எல்லாத்தையும் போல் எனக்கும் சினிமா ஆசை இருந்து, சினிமா ஆசையில் பாட்டு எழுதணும் போச்சுமே தான் அந்த இதெல்லாம் வந்து. அப்புறம் எழுத்தாளர் ஜீவபாரதி, என்னுடைய நண்பர் சொக்கலிங்கம், இவங்கெல்லாம் சொல்லி தான் அந்த சிறார் பக்கம் என் பார்வை திரும்பிச்சு. அப்போ அவர் எழுத்தாளர் ஜீவபாரதி தான் சொன்னார், நீ எழுதுடா, எழுது, பின்னாடி உள்ளது எப்படி வேணாலும் வரட்டும், நீ எழுது அப்படின்னாரு. அதுக்கு நண்பர் சொக்கலிங்கமும் ஊக்கம் கொடுத்தாரு. அப்படி வந்தது தான் அந்த சிறார் எழுத்து அப்படிங்கிறது.
சிறார் இலக்கியம் நீங்கள் எழுத வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதான் அன்றைக்கு இருந்த சிறார் இலக்கியமும் இன்னைக்கு வந்து ஃபுல்லாக யூடியூப் கலாச்சாரம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ரீல்ஸு, சிறார் படிக்கிறாங்களா அந்த மாதிரி சிறார் படைப்புகளை, புத்தகங்களை?
இல்லை, புத்தக வடிவில் படிக்கக்கூடிய எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், ஆனால் புத்தகங்களுடைய ஆணிவேர் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது கிளைப்பரப்பு போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து நல்ல விஷயங்களை நூல்களில் தேடி படிச்சிடலாம். எந்த ஒரு நல்ல விஷயம்னா நம்ம நூல்களை தேடி என்ன கேட்டால் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து அறிவு விசாலமாகணும், பார்வை தெளிவடையணும், எண்ணங்கள் வந்து மலரணும். படிச்சுட்டு சூன்யமாகக்கூடாது. படிச்சுட்டு மனசுலாம் அப்படி விரிஞ்சு ஒரு ஒரு வெட்ட வெளிச்சம் வரணும். அப்படி நான் வெட்ட வெளிச்சமாக வந்தால் மற்றவங்களையும் வெட்ட வெளிச்சமாக பார்க்கக்கூடிய பார்வை நமக்குள்ளே வந்துடும். அது சிறார்லேருந்து செய்யணுங்கிற ஒரு ஆசை தான். அது நம்ம எழுத்து அதுக்கு ஒரு கருவியாக மாறும்னு சொன்னால் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை தொடர்ந்து செய்யிட்டு இருக்கேன்.
கோதை சிவக்கண்ணனுக்கு இப்போ நான் பார்த்து ஒரு 50 வயது கடந்திருக்கலாம். ஆனால் ஒரு குழந்தை இலக்கியம் எழுதும்போது ஒரு குழந்தை எழுத்தாளர் என்ன வகையான மனநிலையோடு உட்காந்து எழுதணும் சார்?
மணல் ஒரு பெருசாட்ட எனக்கு சொல்ல என்ன பொறுத்தம் இல்லை. சிறார் இலக்கியம் படும்பொழுது நம்ம சிறுவருக்கு செய்ய நல்லது செய்யணும். ஒரு வார்த்தை கூட ரொம்ப கவனமாக வைக்கணும்னு சொல்லி தான் நான் எழுதுவேன். ஒரு தடயம் ஒரு ஒரு முரண்பாடான வார்த்தையோ ஒரு தடிமானான வார்த்தையோ நம்ம புத்தகம் வாசித்து அந்த வார்த்தை அந்த குழந்தைக்கு போய் தவறாக இது பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால கவனமாக அந்த விஷயத்தை செய்வேன். இன்றைக்கி வரைக்கும் என் எழுத்தில் அந்த மாதிரி வார்த்தைகள் வராது.
அது ஒரு திருப்தியாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கேன். ஏன்னா ஒரு சொல் சுடும், உங்களுக்கு ஒரு சொல் காக்கும் இப்படிலாம் சொல்லுவாங்க பெரியவங்க. அதை நான் கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதுல கவனமாக போயிட்டுருக்கேன்.
சிறார் இலக்கியம், அந்த கோதை சிவக்கண்ணன் அவர்கள் சிறார் இலக்கியத்துக்குள்ளே வந்தீங்கல்ல சார், tamil சூழல், இந்த இலக்கிய உலகம் சிறார் இலக்கியத்துக்கான தேவை எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில்?
அது ஒன்றும் பெருசாக தோணலை. அங்கீகாரம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசாக
இப்போ மத்திய அரசினுடைய சாகித்ய அகாடமி இருக்குது, அதில் ரொம்ப குறிப்பாக சிறார் இலக்கியத்துக்கே விருதுகள் கொடுக்குறாங்க. பால புரஸ்கார் விருது அப்படின்னு நினைக்கிறேன். யுவ புரஸ்கார் வந்து 35 வயது கீழே உள்ளவங்க கூட, அது மாதிரி குழந்தை எழுத்தாளருக்கு பால புரஸ்கார் கொடுக்குறாங்க. ஒரு விளிம்பு நிலை தொழிலாளி, கிட்டத்தட்ட நீங்கள் 24 புத்தகங்கள் எடுத்திருக்கீங்க, எழுதியிருக்கீங்க. அது மாதிரியான மூத்த எழுத்தாளர்கள்ட்ட இருந்து கிடைத்த அங்கீகாரமோ, சாகித்ய அகாடமி மாதிரியான நிறுவனங்கள் பார்வையில் நீங்கள் போயிருக்கீங்கன்னா அந்த மாதிரியான ஏதாவது அங்கீகாரம் கிடைச்சிச்சா?
இது வரைக்கும் இல்லை யாரும்.
அதுக்கான முயற்சியை நீங்கள் பண்ணலை.
எனக்கு அதை பற்றி அதிகம் தெரியல. இது வரைக்கும் என்ன தோள் தட்டி கொடுத்து ஒரு வழியை காட்டி செய் அப்படிங்கிறது உண்மையை சொல்லணும்னா யாரும் இல்லை.
அந்த வருத்தம் இருக்கா? ஒரு எந்த அங்கீகாரமும் நம்மளோட ஒரு சாமானிய எழுத்தாளராக இருக்கும், நமக்கான பெரிய அங்கீகாரம் எதுவும் கிடைக்கலங்கிற வருத்தம் இருக்கா?
வருத்தம் இருக்குது, அதுக்காக கவலைப்பட்டுட்டுலாம் உட்காரல. நான் என் கடமை வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த சாகித்ய அகாடமி சொன்னதுனால சொல்லுவேன், சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வாகக்கூடிய ஒரு தகுதி என்னுடைய விலங்குகள் கூறும் விசித்திர கதைகள் அது ஒன்று, ஜீவகாருண்ய கதைகள், இந்த ரெண்டுக்கும் இருக்குன்னு சொன்னாங்க ஒரு பெரியவர். அவர் ஒரு tamil பேராசிரியர். அவர் சொன்னார்.
நீங்கள் எத்தனாம் கிளாஸ் படிச்சிருக்கீங்க?
நான் சரியாக சொன்னால் 5 தான் ஒழுங்காக படித்தேன்.
பிரமாதம். 5ஆம் கிளாஸ் படித்த கோதை சிவக்கண்ணனுடைய கதை ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொன்னவர் ஒரு கல்லூரி பேராசிரியர்.
ஒரு tamil பேராசிரியர். ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ அற்புதமான விஷயம்.
இது யாருடைய எழுதா இப்படி அவருடைய சொல்ல சொல்லணும்னா, ஏய் இது யாருடைய எழுதுதா, நீ தான் எழுதியா, வேற யாரும் எழுதி நீ இது பண்ணுதா அப்படின்னு கேட்டார்.
ஓ, நம்மளை கொரியர் பாயா நினச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம். அப்போ நான் சொன்னேன், இல்லை அண்ணாச்சி நான் தான் அண்ணாச்சி எழுதிட்டேன். நான் அண்ணாச்சின்னு சொல்லுவேன், இல்லை அண்ணாச்சி நான் தான் எழுதிட்டுருக்கேன். ஏ உன்னையெல்லாம் பெருசாக கொண்டாடணும்டே, நான் அந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் நான் செய்வேன்டே அப்படின்னு சொன்னார்.
5ஆம் வகுப்பு படித்த கோதை சிவக்கண்ணன் பேனா பிடிக்கிற ஆற்றல் எப்படி வந்துச்சு?
அதுக்கு காரணம் நான் சொன்னது தான். எங்கள் அப்பா வந்து வாய் பேசாதவர். நான் ஆரம்பத்தில் பக்தியாட்டு முருகர் வழிபாடு, காலையில் கந்த சஷ்டி கவசம் வாசிக்கிறது, கந்த குரு கவசம் வாசிக்கிறது, அப்படி இருந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பா வாய் பேசாதவர் வந்து ஒரு நாள் ஒரு சின்ன ஃபோட்டோ, ராமலிங்கடிகள் ஃபோட்டோ கொண்டு தாரார். இவரை நீ இது பண்ணுன்னு சொல்லி கையை காட்டார். எங்கள் அப்பாவுடைய மொழி எனக்கு தெரியும். அதனால் நான் முதல்ல மறுக்கிறேன்.
ராமலிங்க அடிகளார் எப்படி அன்பின் மொழியோ அதே மாதிரி உங்க அப்பா காட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்பாவுக்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது. அப்போ நான் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி என்கிட்ட தாரார். அந்த அப்போ அதில் அந்த ஃபோட்டோக்குள்ளே ஒரு நாள் பார்க்கணுமே சிதம்பரம் ராமலிங்கம்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ எங்கள் மாமா பக்கத்தில் ஒரு ஆள் உண்டு, வில்லிசை புலவர் சங்கரன்னு சொல்லிட்டு, அவர் வாழ்க்கை வரலாறு தாரார். அந்த புத்தகம் தான் வாசித்தேன். அந்த புத்தகம் வாசித்த பிறகு தான் நான் அதுக்கு முன்னாடி இருந்த எனக்கும் அதுக்கு பிறகுக்குமான எனக்கும் வித்தியாசம் நடக்க ஆரம்பிச்சு. அப்புறம் அதிலேருந்தே தொடங்கினது தான். அப்புறம் வந்து நம்மளுடைய நூலக தொடர்பு ரொம்ப முக்கியம். நம்ம நூலகத்தோடைய தொடர்பு, எல்லா புத்தகமும் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆனால் எல்லா புத்தகமும் கிடைக்கக்கூடிய இடம் நூலகம் இருக்குது. தேடி வாசிக்கணும், நமக்கு சம்மந்தமான எழுத்துக்களை தேடி வாசிக்கணும்.
கோதை சிவக்கண்ணன் 5ஆம் வகுப்போட படிப்பை நிறுத்துனீங்க. அது குடும்ப சூழல் தான் காரணமா, அல்லது படிப்பு நமக்கு வரலன்னு சில பேர் சொல்லுவோம், அதுவா குடும்ப சூழல்?
நான் நல்லா படிப்பேன் உண்மையிலே.
ஓகே.
ஆனால் குடும்ப சூழல்னால படிக்க முடியல.
குடும்ப சூழலில் அடுத்து 5ஆம் வகுப்பு முடிச்சுட்டு என்ன வேலைக்கு போனீங்க?
6, 7, 8, 9 எல்லாம் போனேன். 10 வரைக்கும் போனேன். ஆனால் ஒழுங்காக படிக்கலை. ஆமாம், படிக்கலை.
வேலை பார்த்துட்டே படிச்சிங்களா?
இல்லை இல்லை, உண்மையை அது எப்படி எங்கள் குடும்ப சூழல்னு சொன்னோம்ல, வறுமை தான். சாப்பாடு இதை என்ன 4 பேர், நான் மூத்தவன்.
கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? அப்பா என்ன வேலை பார்த்தாங்க?
அப்பா வேலையை பார்க்கல.
ஓ,
அப்பா வந்து எங்கள் அம்மா மரவள்ளி கிழங்குல கூழ் காய்ச்சி பப்படம் போடும்.
அது உங்கள் ஊர்லேயும் ரொம்ப பிரபலம் நினைக்கிறேன், கோதை கிராமத்தில்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த அப்பளத்தை தான் எங்கள் அப்பா கொண்டு விற்றுட்டு வருவார். அவர் வாய் பேச முடியாதெல்லாம், அதனால் அவருக்கு முடிஞ்சதை அவர் செய்தார்.
வாய் பேச முடியாதவங்க விற்கிறதே ரொம்ப கஷ்டம். அங்கே கூவி கூவி விற்க முடியாது, ரேட்டு சொல்ல முடியாது, அதெல்லாம் ரொம்ப சவாலாக இருந்திருக்கும்ல.
ஆமாம், பெரிய கஷ்டப்பட்டுருக்காரு. அதனால் நான் அப்பாவையும் அம்மாவையும் இன்றைக்கி வரைக்கும் ஒரு இடத்துலையும் கூட இது பண்ண மாட்டேன். அவங்க நமக்கான வழிகாட்டிகள். இப்படி இருந்தாங்க, இப்படியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருந்தாங்க. இந்த வாழ்க்கைக்குள்ளே இருந்து அவங்க சொல்லி தந்த பாடம் தான் நான் இன்றைக்கி இந்த சூழலில் இருந்தாலும் என் குடும்பத்தையும் கவனிச்சுக்கணும் சரியாட்டு, என் எழுத்தையும் நல்லபடியாக கொண்டு வரணுங்கிற.
கோதை கண்ணன்ட்ட இன்னொரு விஷயம் கூட நான் கேட்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் உங்கள் அப்பாவால் பேச முடியாது, சிறார்களுக்கான கதை எழுதுறீங்க. சின்ன வயசில் அப்பாவும் கதை சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கான கதை சொல்லியா யார் இருந்தாங்க அப்போ?
எங்கள் பாட்டியை சொல்லலாம், மீனாட்சி.
பாட்டி பேர் என்ன? எந்த அளவுக்கு அவங்க கதைகள் சொல்லுவாங்க?
எங்கள் பாட்டி வந்து அது என் பாட்டிக்கு வீட்டுக்காரர் பேர் தான் எனக்கு.
ஓகே.
அதனால் அந்த புருஷப்பற்றுன்னு சொல்லுவாங்கள்லாம், அதனால் என்னை தோளில் மேலே எல்லாம் போட்டுக்கிட்டு எங்கள் பாட்டி மீனாட்சி செல்லமாக வளர்த்து சிறு வயதுலேருந்தே இந்த பாட்டு சொல்லித்தரது, கதை சொல்லித்தரது பாட்டியினுடைய வழக்கமாக இருந்து நானும் அதை கேட்டிருக்கேன், நல்லா கேட்டிருக்கேன். அது ஒரு பெரிய பதிவு.
இன்றைய கால பாட்டிகள் எல்லாமே யூடியூப் பாட்டிகளாக மாறிட்டாங்க. பிள்ளை அழுதுச்சுன்னா உடனே யூடியூப்பில் ஒரு பாட்டு ரைம்ஸை போட்டு கொடுத்துட்டு அமைதியாக இருந்துறாங்க. கதை சொல்லுதல் குழந்தைகளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம்னு பார்க்குறீங்க ஒரு குழந்தை எழுத்தாளர்?
இல்லை, ஆழமாக பதியும். நம்ம சொல்கிறது வந்து ஆழமாக பதியும். பார்க்குறத ஒரு கட்டத்துக்கு பிறகு நினைவு பதிவுலேருந்து போயிடும். ஆனால் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ஆழமாக பதியும். இப்போ நான் கிட்டத்தட்ட 58 ஒரு 52 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட விஷயத்தை நான் இப்போ சொல்லுதம்ல, எங்கள் பாட்டி மீனாட்சி சொன்னா அப்படின்னு சொல்லுதம்ல.
ஓ.
இந்த பதிவு வந்து நம்ம ஆழமாக பார்க்கலாம்.
சிவக்கண்ணனுடைய புத்தகங்கள், சில புத்தகங்களில் சிவக்கண்ணன்கிற பேர்ல எழுதியிருக்கீங்க, சில புத்தகங்கள் உலகம்மாள் அப்படிங்கிற பேரில் எழுதியிருக்கீங்க. அதை பற்றி சொல்லுங்களேன், அது என்ன புனைப்பெயர்?
எனக்கு இது எப்படி சொல்லணும்னு தெரியல.
பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்கள் எழுத்துக்கள் எப்படி உணர்ச்சி பெருக்காக இருக்குமோ அது மாதிரி நீங்களே இப்போ ரொம்ப உணர்ச்சி ததும்ப மாறுற மாதிரியான ஒரு ஃபீல் வருது எனக்கு.
உலகமாக வந்து
அது யாருன்னு சொல்லிருங்க முதல்ல.
என் வீட்டாள் சாமி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? குலச்சாமின்னு சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு உலகமாக. மற்றபடி புருஷன் பொண்டாட்டி எல்லா விஷயங்களும் இருக்கும். நான் அவளை அப்படி தான் பார்க்கேன். நான் கும்பிட்ற குலச்சாமி. எழுதுறதுக்கு முடியாத ஒரு காலகட்டத்தில் ஆரம்பத்தில் எனக்கு அது முறை பொண்ணு என்ன தான் கட்டணும்னு சொல்லி கட்டினது. நான் கொஞ்சம் தவறான வழியில் இருந்த ஒரு ஆள். அடிப்பேன், யாரையும் அடிச்சிருவேன், கோவத்தில் அடிப்பேன்.
இள வயதில்
இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு பிற்பாடு வந்து அதெல்லாம் மாறிச்சு. இப்படி தான் வாழ்க்கை இருக்கணும், இப்படி தான் போகணும். எப்படி நான் ராமலிங்கடிகளை கோடிட்டு காட்டுவேனோ அதே இடம் உலக அம்மாவுக்கும் கொடுக்கலாம். என்ன பொறுத்தமட்டில் நான் எங்களுக்கு குலச்சாமி அப்படின்னு சொன்னால் எனக்கு எங்கள் வீட்டுக்காரி உலகமாக தான். எங்கள் அம்மாவை நான் ஒரு சாமியாக பார்த்தேன், என் வீட்டுக்காரியும் ஒரு சாமியாக தான் பார்க்குறேன். ஒரு புனைப்பேர் தேவைப்படச்சுமே அம்மா அதை விரும்பலை, அம்மாவுக்கு பேரை வைக்கிறது விரும்பலை. அப்போ எனக்கா சுட்டி ஆரம்பத்தில் எழுத முடியாத ஒரு காலகட்டம் வரும் பொழுது என் எழுத்தை பார்த்து எழுதணும், நீங்கள் வாசிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உந்து சக்தியாக மாறினது உலகமாக தான். அதனால் நான் புத்தகங்கள் போடக்கூடிய நிறுவனம் வந்து ஒரு புனைப்பேர் கேட்ட சமயத்தில் ரெண்டு வாய்ப்பு இருந்து, ஒன்று அம்மாவுக்கு, இன்னொன்று உலகம்மாவுக்கு. அம்மா சொன்னது தான் உலகம்மா, உலகம்மா பேரை வை.
மாமியார் மருமகனும் அவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. அம்மா இருக்காங்களா இன்னும்?
இன்னும் இருக்காங்க. ஆமாம், அம்மா தான் உலகம்மாங்கிற பேரை வை, உனக்கு அது பெரிய லெவலில் கொண்டு வருமாக்கா அப்படின்னா.
ஓகே ஓகே.
அதனால் அது உலகம்மான்னு.
குடும்பம் எந்த அளவுக்கு எழுதுறதுக்கு ஒத்துழைப்பாக இருக்கு? ரொம்ப குறிப்பாக மனைவியை பற்றி சொன்னீங்க, உலகம்மாள் அவர்களை.
ஆமாம், அது அது திரும்பவும் ஒரு அழுகை வந்துடும். ரொம்ப ஒரு அழுத்தி வச்சுருப்பாங்கள்ல சில விஷயங்களை, அப்படியான சூழல் தான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம்ல, என்ன யாரும் தட்டி தூக்கி விடலை. நான் அதை எதிர்பார்க்கல, தட்டி தூக்குனதை எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு ஒரு சின்ன இது கூட பண்ண முடியாத ஒரு சூழலில் தான் இன்னைக்கு உள்ள இதில் போயிட்டு. ஆனால் நான் அந்த மாதிரி செய்யறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு யாராவது எழுதுறாங்கன்னு சொன்னால் அவங்கள ஊக்குவிப்பேன், தட்டி கொடுப்பேன். ஏதாவது ஒரு வடிவத்தில் அவங்கள நூல் போடுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் நான் அதை செய்துட்ருக்கேன். எனக்கான இடம் எப்படின்னா, ஏன் எழுத்து அவர் எழுதவோ அவர் எழுத்தை நான் எழுதவோ முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனால் நான் அதை செய்துட்ருக்கேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி எப்படின்னா, சூழலை பற்றி கேட்டீங்கல்ல, சூழல் வந்து நான் வந்து நானாட்டே இது பண்ணிவிடுவேன், யாரையும் இது பண்ண மாட்டேன். இப்போ எனக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. காசு கச்சிட்டு இந்த வேலையை நான் பார்த்துட்டு ஓடிட்டு இருந்தாலும் எழுத்துக்கான தேடல் எனக்குள்ளே எப்போவுமே ஓடிட்டுருக்கு. அது ஒருபோதும் ஓயாது.
இல்லை, நான் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா உடல் உழைப்பு. நம்ம வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரை ஒரு cylinder தூக்கிட்டு போய் லோடு மேன் அப்படிங்கும்போது ரொம்ப கடினமான ஒரு உடல் உழைப்பு. அந்த உடல் உழைப்பெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி எவ்வளோ நேரம் உட்காந்து எழுதுவீங்க?
இல்லை, இப்போங்கிட்ட என்னன்னு அது முடியவே இல்லாத சூழல் தான். கிடைக்கிற கொஞ்சம் நேரம் தான். ஆனால் எனக்கு இடைக்கிட விழிப்பு வந்துடும்.
ஓ, தூங்கும் போதே.
உறங்கிட்டு இருக்கும்போது விழிப்பு. ஆமாம். அப்போ நான் ஒரு புத்தகம் எடுத்து தயாராகிட்டே வச்சுருப்பேன். எப்போ பார்த்தாலும் நான் படுத்திருக்க பக்கத்தில் ஒரு புத்தகம் வாசி.
வீட்லேயே நூலகம் மாதிரி அமைச்சிருக்கீங்களா?
ஆமாம், வச்சுருக்கேன்.
ஓ, எத்தனை புத்தகங்கள் வச்சுருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 1000 புக்குக்கு மேலே இருக்கும்.
ஓ, பிரமாதம். இப்போ நீங்கள் லோடு டெலிவரிக்கு போவீங்க, எத்தனை கிலோமீட்டர் பயணிப்பீங்கண்ணா ஒரு நாளைக்கு?
ஒரு 25, அது அப் அண்ட் டவுன் ரெண்டு பக்கம் போயிட்டு வரதா இருந்தால் ஒரு 50லேருந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே வரும்.
அந்த பயண நேரத்தில் ஏதாவது சிந்தனை வரும், அதை எழுதிக்கிறதுக்காக ஆட்டோவில் லோட்டு ஆட்டோலேயே பேப்பர் வச்சுக்கிறது, பென் வச்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்குமா உங்கள் அனுபவத்தில்?
இல்லை, இப்போ உள்ள வேலை போல அது செய்ய முடியல. ஆனால் நான் அதை அப்புறம் நினைவு பதிவுக்குள்ளே வச்சுருப்பேன். நினைவு பதிவுக்குள்ளே குறித்து வச்சுருப்பேன். இந்த விஷயமா நம்ம இதை தொடர்ந்து எழுதலாம் அப்படிங்கிறது வரும், அது செய்வேன்.
நிறைய வீடுகளுக்குள்ளே போவீங்க, cylinder டெலிவரி பண்ண போவீங்க, அங்கே பார்க்குற மனிதர்கள், சந்திக்கிற சூழல், இதெல்லாம் உங்கள் கதை மாந்தர்களாக என்னைக்காவது வந்திருக்காங்களா? அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கா?
இல்லை, கருத்து அப்படிங்கிறத சொல்லச்சுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த விஷயத்தை சொல்லி தான் ஆகணும். வர்றாங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வர்றாங்க. பேர் மாறி இருக்கும்.
நீங்கள் வீடுகளில் டெலிவரி பண்ண போகிறீங்களா cylinder? அந்த வீட்லலாம் தெரியுமா கோதை சிவக்கண்ணன் எழுத்தாளர், 24 புத்தகங்கள் எழுதியிருக்காருங்கிறதெல்லாம் தெரியுமா?
ஒரு சில வீட்டுகளுக்கு தெரியும், அங்கே எனக்கு தனி மரியாதை கிடைக்கும்.
எப்படி எப்படி டீல் பண்ணுவாங்க? மற்ற வீடுகள் எப்படி இருக்கும்? ஒரு ஒப்புமையாக
மற்ற இடத்துல ஒரு டெலிவரி மேனை எப்படி பார்ப்பாங்களோ அப்படி பார்ப்பாங்க, சாதாரண பார்ப்பாங்க. ஆனால் எழுத்தாளர்னு தெரிஞ்ச வீட்டில் கூப்பிடுவாங்க, உட்கார சொல்லுவாங்க, நிற்கிறீங்களா அப்படிம்பாங்க. ஆமாம், நான் என் வேலையை கருதி இந்த எழுத்தாளர்னு பக்கத்தை இது பண்ணிக்கிட்டு அங்கே நம்ம ஒரு டெலிவரி மேனாக போயிருக்கோம். அங்கே என்ன செஞ்சு சீட்டு வருவேன், அந்த வேலையை திருப்தியாக சீட்டு வருவேன், அவ்வளோதான். அவங்க நினப்பாங்க இவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ இது பண்ணிகிட்ருக்காங்கன்னு அவங்க நினப்பாங்க. அது ஒரு சிலர் சொல்லியிருக்கவே செய்யாங்க, பெரிய விஷயம்ப்பா, நாங்கள்லாம் பெரிய படிப்பு படிச்சிருக்கோம், ஒரு பக்கம் எழுதவே முடியல, நீ இவ்வளோ தூரம் செய்ய பெரிய விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க.
5ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு மேலே படிக்கலை அப்படிங்கக்கூடிய ஆதங்கமோ வருத்தமோ இப்போ இருக்கா? அல்லது உங்கள் படைப்பை பல பேர் படிக்கிறாங்கன்னு நினச்சா சந்தோஷமாக தான் அது மாதிரி இருக்கா?
இல்லை, படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். கல்வி பெரிய விஷயமாங்க. நான் இப்போ படிக்காதனால அதை சொல்கிறேன்னு இல்லை. ஒருத்தன் படிக்க ஆரம்பிச்சிட்டான், நம்ம முதல் சொன்ன மாதிரி தான் தெளிவடையன்னு அர்த்தம். வகுப்பு பாடம் ஒரு பக்கம், நம்ம நூலை வாசிப்பு இன்னொரு பக்கமாக இருக்கணும். அது ஆரம்ப கல்வியிலிருந்தே இருந்துட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா பல விஷயங்கள் நூல்கள் மூலமாக தான் தெளிவடைய முடியும். பெரிய அறிஞர்கள், தலைவர்கள், நம்மளுடைய முன்னோடிகள், வாழ்க்கை வரலாறு, நம்ம பூமி வரலாறு எல்லாமே அங்கேருந்து எடுத்துக்கலாம். சரித்திரம் படிக்க படிக்க எல்லாம் எடுத்துக்கலாம். அதான் சொன்னோம்ல, அந்த விஷயம் நமக்கு தேட தேட புதுசு புதுசாக ஒவ்வொரு விஷயம் கிடைக்கும். அது நம்மளை மேல் நோக்கி அழைச்சிட்டு போகும்.
இப்போ என்ன படைப்பு எழுதிட்டு இருக்கீங்க?
இப்போ குட்டி குட்டி கதையாட்டு
ஏதாவது ஒரு குட்டி கதை சொல்லலாமா நம்ம நேயர்களுக்காக? நீங்கள் ரீசெண்டாக எழுதுனதில் ஒரு குட்டி கதை, நினைவில் இருக்கக்கூடிய குட்டி கதை, அது ஒரு நிமிட கதை மாதிரி. இந்த தேர்தல் பிரச்சாரத்துலலாம் ஜெயலலிதா சொல்லுவாங்க ஒரு நிமிட கதை சொல்லுவாங்க, ரஜினிகாந்த் படத்தோட வெற்றி விழாவில் ஒரு நிமிட கதை சொல்லுவார், இப்போ விஜய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, அது மாதிரி ஒரு நிமிட கதை.
இப்போ ஒரு சின்ன கதை எழுதினேன். ஒரு தோட்டத்தில் ரெண்டு வண்டு நிற்கிது. இந்த ரெண்டு வண்டும் அங்கே இருக்கக்கூடிய பூக்களில் எந்த பூவெல்லாம் நான் இது பண்ண போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கு. இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, அந்த பூக்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்குது. இது நடந்துட்டு இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் ஒரு பெருங்காற்று வருது. அந்த பூக்கள் பூரா முறிஞ்சு போகுது. இவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியல. இது ஒரு வகையான கதை வடிவம். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வந்து எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரம் ஒரு கண்ணிமைக்கக்கூடிய நேரம் கூட நம்ம எந்த விஷயத்துக்காச்சும் இது பண்ணியிருக்கோமோ அதை விட்டுறக்கூடாதுங்கிறத அதனுடைய இந்த கதை வடிவம். அதுக்குள்ளான விஷயங்கள் இப்படி தான் போகும், இப்படி அந்த கதை போகும்.
கடிகாரமும் யாருக்கும் காத்திருக்காதுங்கிற மாதிரி
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா எப்போ வேணாலும் என்ன நடக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும்.
அடுத்த நொடி தெரியாத ஒரு ஆட்சி.
ஆமாம், என்ன அதனால் இந்த சமயத்தில் இந்த நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த க்ஷணம்னு சொல்லுவாங்க, இதில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அந்த சமயத்தில் செய்திடணும் அப்படிங்கிற விஷயமாட்டம் அந்த கதை போகும். இது ஒரு கதையினுடைய ஒரு வடிவம். நான் எழுதிட்டு இருக்கையிலே இப்போ ஒரு வித்தியாசமான முயற்சியாக அதை செய்கிறேன். இப்படி ஒரு தொகுப்பு தயாராகிட்டு இருக்கு.
ரொம்ப நன்றி, உங்கள் நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. நீங்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, 5ஆம் வகுப்பு வரை மட்டும்தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது. உங்களுடைய குமரி மாவட்டத்தை சேர்ந்த குளச்சல் யூசுஃபும் 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர். ஒரு மொழிபெயர்ப்புக்காக ஒரு சாகித்ய அகாடமி விருது வாங்கி நம்ம படிப்பை தாண்டின ஒரு வாசிப்பு தளத்துக்குள்ளே எல்லார் கவனத்தையும் ஈர்த்தவர். அது போன்று உங்களுக்கும் பல பல விருதுகள் தேடி வர வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
நன்றி, வணக்கம்.